பாகிஸ்தான் தாக்குதல் காரணமாக மூன்று மாநிலங்களிலும் மின் விநியோகமானது நிறுத்தப்பட்டிருக்கிறது. முன்னதாக டெல்லி பஞ்சாப் இடையேயான ஐபிஎல் போட்டியானது பாதியிலேயே நிறுத்தப்பட்டிருக்கிறது. தொழில்நுட்ப காரணங்களால் போட்டி நிறுத்தம் என ஐபிஎல் நிர்வாகம் தரப்பிலும் தற்போது விளக்கமானது அளிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தடுத்த தாக்குதல்களால் ஸ்ரீநகர் விமான நிலையம் உஷார் நிலையில் உள்ளதாகவும் அண்மை தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. பூஞ்ச் பகுதியில் இந்தியா பாகிஸ்தான் ராணுவம் இடையே பயங்கர துப்பாக்கிச் சண்டையானது நடைபெற்று வருகிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், பூஞ்ச் பகுதியில துப்பாக்கிச்சூடு பயங்கரமாக நடைபெற்று வருவதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஒரு போர் பதற்றம் அதிகரித்துக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. விவரங்கள் என்ன?
ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சால்மீரில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் பாகிஸ்தானுடைய இந்த ராணுவம் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனை முறியடிக்கும் விதமாக இந்திய ராணுவத்தினர் தக்க பதிலடியை கொடுத்திருக்கிறார்கள். பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் மாநிலங்களில் பதற்றம் அதிகரித்திருக்கிறது. இருந்த போதிலும் மக்கள் யாரும் அச்சம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று ஏற்கனவே இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடிய மத்திய உள்துறை அமைச்சகமாக இருக்கட்டும், பாதுகாப்புத்துறை அமைச்சகமாக அமைச்சகமாக இருக்கட்டும், அவர்கள் ஏற்கனவே தெரிவித்திருந்தார்கள். அதே நேரத்தில் எல்லை பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பாக பத்திரமாக அவர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இம்மாதிரியான சூழ்நிலையில் அடுத்தடுத்த தாக்குதல்களால் இந்த உஷார் நிலையில் இருக்கும்படியான ஒரு அறிவுறுத்தலை இந்திய ராணுவம் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் தொடர்ச்சியாக பாகிஸ்தானை பொறுத்த வரைக்குமே பூஜ் பகுதியில் தொடர்ச்சியாக அத்துமீறலில் அவர்கள் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த துப்பாக்கி சூடை பொறுத்த வரைக்குமே என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்பட போகிறது என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் பாகிஸ்தான் ஏவிய அந்த எட்டு ஏவுகணையை இடைமறித்து இந்திய ராணுவம் அதை சுட்டு வீழ்த்தி இருக்கிறது. ஜாத்வாரி, சம்பா, ஆர்எஸ்புரா மற்றும் ஆர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இந்த பதட்டம் என்பது தொடர்ச்சியாக அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக இந்தியா தரப்பிலிருந்து எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த பாகிஸ்தான் தாக்குதல் காரணமாக மூன்று மாநிலங்களில் மின் விநியோகம் என்பது நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் தொடர்ச்சியான நடவடிக்கைகள் காரணமாக தர்மசாலாவில் நடைபெற்று வந்த அந்த ஐபிஎல் போட்டியும் பாதியில் நிறுத்தப்பட்டு அங்கிருந்து வீரர்கள் எல்லாம் பத்திரமாக பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கக்கூடிய அந்த சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானுடைய அந்த போர் விமானங்கள், மூன்று போர் விமானங்களை இந்திய ராணுவம் சுட்டு வீழ்த்தியிருக்கிறது. தொடர்ச்சியான ஒரு பதட்டமான ஒரு அத்துமீறல் என்பது பாகிஸ்தான் ராணுவத்திடமிருந்து நமக்கு இருக்கிறது. ஆனால் ஒருபோதிலும் இந்த தீவிரவாதத்தை ஆதரிக்கக்கூடிய பாகிஸ்தானை ஒரு அடி கூட முன்னேற விட முடியாது என்ற அடிப்படையில் இந்திய ராணுவம் பல்வேறு நடவடிக்கைகளை அவர்களுக்கு பதிலடியாக கொடுத்து வருகிறார்கள். அதே நேரத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எல்லையில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டு பள்ளிகள் அனைத்தும் மூடப்பட்டிருக்கிறது. இப்படியான பல்வேறு நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக எடுக்கப்பட்டு வருகிறது.
அந்த மூன்று மாநிலங்களை பொறுத்த வரைக்குமே அவர்கள் இருளில் மூழ்கி இருந்தாலும் அதற்கான ஏற்பாடுகளை ஏற்கனவே இந்திய ராணுவம், இந்திய அரசாங்கம் செய்திருக்கிறது. தொடர்ச்சியான பல்வேறு கட்ட ஆலோசனைகள் நடத்தப்பட்டு அடுத்தடுத்து என்ன மாதிரியான பதிலடிகளை இந்தியா கொடுக்க போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.